அனைவருக்கும் வணக்கம். நான் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் சுகுமார் பேசுகின்றேன். நமது திருநெல்வேலி மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுப்படி சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. 4/11/2025 முதல் கணக்கீட்டு படிவங்கள் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் வாக்காளர்களிடமிருந்து பெறப்பட்டு தன்னார்வலர்கள் உதவியுடன் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களும் BLO ஆப்பில் இரவு பகலாக பதிவேற்றம் செய்து வருகிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் மொத்தம் 13,71,547 வாக்காளர்கள் கணக்கீட்டு படிவங்கள் வழங்கப்பட்டு 8,06,543 படிவங்கள் இன்று காலை வரை பெறப்பட்டு BLO ஆப்பில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. 4/12/2025 அன்று பதிவேற்றம் செய்ய கடைசி நாள் என்பதால் வாக்காளர்கள் கடைசியான ஓரிரு நாட்களில் அதிகமாக கணக்கீட்டு படிவங்களை வழங்கும் போது பதிவேற்றம் செய்வது கடினமான பணியாக இருக்கும். மேலும் ஒரே நேரத்தில் அதிக படிவங்கள் பதிவேற்றம் செய்யும் போது இணையதளம் பதிவில் தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த வார இறுதிக்குள் கணக்கீட்டு படிவங்கள் வழங்காத வாக்காளர்கள் தங்கள் பகுதி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் வழங்கி ஒப்புதல் பெறுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.